ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? இன்றைக்கி சுபலதாவுடைய ஒரு புதிய நாவலை உங்களோட கேட்க நானும் வந்திருக்கேன். கேட்கலாமா? வாங்க. அத்தியாயம் ஒன்று. காலை ஆறு மணி. உயர்தர ஜிம்மில் உடற்பயிற்சி செய்து கொண்டு இருந்தான் ஆலிவன். நல்ல உயரம், மாநிறத்தை விட கூடுதலான நிறம், தீட்சண்யமான கண்கள், எதிராளியை ஒரு நிமிடம் திகைக்க வைக்கும் கூரிய பார்வை, அடர்ந்த கேசம், உடற்பயிற்சியினால் முறுக்கேறிய உடல். தினமும் காலை ஆறு மணிக்கு பெரும்பாலும் ஜிம்முக்கு வந்து விடுவான். அதுக்காக அவன் பயங்கரமாக உடற்பயிற்சி செய்து சிக்ஸ் பேக் எயிட் பேக்கெல்லாம் வைத்து கொள்ளும் ஆள் இல்லை. சாதாரணமான பயிற்சிகள் தான் செய்வான். ஜாகிங், வாக்கிங் என்று போக முடியாது. எனவேதான் வீட்டின் ஒரு சின்ன பகுதியை ஜிம்மாக மாற்றினான். மொட்டை மாடியில்தான் அவனுடைய ஜிம். மூடிய அறைக்குள் ஏசி போட்டு உடற்பயிற்சி செய்ய அவன் விரும்ப மாட்டான். மொட்டை மாடியில் இயற்கையோடு இயற்கையாக செய்வான். அன்றும் அப்படித்தான். உடற்பயிற்சியை முடித்துவிட்டு வியர்வை வடிய சற்று ரிலாக்ஸாக நின்று சுற்றி பார்த்தான். அது ஒரு வில்லா. தனித்தனி வீடுகள், எல்லா வீட்டை சுற்றிலும் தோட்டம். பசுமையாக குளிர்ச்சியாக இருந்தது. சிட்டியை விட்டு கொஞ்சம் அவுட்டர் தான், ஆனால் ரொம்ப விலைமதிப்பான இடம். இந்த வீட்டிற்கு அவன் வந்து இரண்டு வருடங்கள் தான் ஆகிறது. சொல்லி வச்சு முன்பணம் கட்டி வாங்கிய வீடு அது. தனி வீடு. அதே சமயம் எல்லாவற்றிற்கும் இங்கே ஆட்கள் உண்டு. எலக்ட்ரீஷியன், பிளம்பர், தோட்டக்காரர், வாட்ச்மேன் என்று எல்லாமே உண்டு. சிசிடிவி கேமராக்கள் வீட்டின் உள்ளே வெளியே என்று முழுதாக கவர் பண்ணும்படி இருந்தது. இங்கே உள்ளவர்கள் அடுத்த வீட்டை பற்றி யோசிக்கும் ஆட்கள் இல்லை. உயர் மத்திய தர மக்கள் வாழும் இடம். பல கோடிகளை கொடுத்து இதை வாங்கினான் ஆலிவன். ரொம்ப ஆலிவன் ரொம்ப அமைதியானவன், அழுத்தமானவனும் கூட. ஆனால் எளிமையானவன். குடியிருக்கும் ஒரு வீட்டிற்கு இவ்வளவு பணத்தை இங்கே போட்டு முடக்கணுமா என்று நினைக்கும் பிஸ்னஸ்மேன். ஆனால் எல்லாவற்றையும் விட அவன் காதலன். ஆமாம், காதலன்தான். அவன் வாழ்க்கையில் தொழில் ஒன்றே பிரதானம் என்று இருந்தபோது அவனை துரத்தி துரத்தி காதலித்தவள் அவன் காதலி ஜோஷிகா. அவள் உயர்மட்ட நடுத்தர குடும்பத்து பெண். அவள் வீடு தனி பங்களாதான். எனவேதான் அவளுக்காக இந்த லக்ஸுரி வில்லாவை வாங்கினான். அவன் காதலி ஜோசிகாவின் ஆசைப்படி பார்த்து பார்த்து கட்டிய வீடு இது. அவள்தான் முதன் முதலாக இந்த வீட்டில் பால் காய்ச்சினாள். ஆமாம், அவளையும் அவன் நண்பனையும் தவிர அவனுக்கு வேறு யாருமே இல்லை இந்த பரந்த உலகில்.
ஆமாம், அவன் ஒரு அனாதைதான். அதற்காக சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் கஷ்டப்படும் ஆள் இல்லை. பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கும் பள்ளியில்தான் படித்தான். அவன் பத்தாவது படித்தபோது அவன் அம்மா அப்பா ஆக்சிடென்டில் இறந்தார்கள். அவனுடைய அப்பாவின் நண்பர் அவர்களின் வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அப்பாவின் சேவிங்ஸ், பிஎஃப் அது இது என்று எல்லா பணத்தையும் அவரே பொறுப்பாக நின்று வாங்கி அவன் பெயரில் இரண்டு பேங்குகளில் பார்த்து பார்த்து டெபாசிட்டாக போட்டுவிட்டு அதே பள்ளியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவிற்கு பள்ளியிலும் சேர்த்துவிட்டு ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டி எல்லாம் செய்துவிட்டு அப்பாவின் பணத்தை அம்மாவின் நகைகளை பத்திரப்படுத்தினார். நட்புக்காக இப்படி செய்கிறவர்கள் குறைவு. அவர் செய்தார். ஹாஸ்டலில் தங்கி படித்தான். அதே பள்ளியில் படித்தவன்தான் ஆரோன். இருவரும் ஒரே பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் ஒன்றாக படிக்கிறார்கள். இருவருக்குள்ளும் நட்பு, சகோதர பாசம் இரண்டுமே உண்டு. ஆலிவன் எப்போதும் பெரியவனாக ஆரோனை வழிநடத்துவான். இவனும் நண்பன் சொன்னால் சரி என்று நடந்து கொண் சரி என்று ஒத்துக்கொண்டு போய்விடுவான். மறு பேச்சு பேச மாட்டான். ஆரோனை உடன்பிறவா சகோதரனாக தம்பி மாதிரிதான் அரவணைத்து பார்த்து கொண்டான் ஆலிவன். நியாயமாக பார்த்தால் பெற்றோர் இல்லாத, கூட பிறந்தவர்கள் இல்லாத ஆலிவனைத்தான் ஆரோன் அரவணைத்து போகணும். ஆனால் ஆரோன் விளையாட்டுத்தனம் கொண்டவன். எதிலும் எது சீரியஸாக பேச மாட்டான், செய்ய மாட்டான். எதையும் ஈஸியாக எடுத்துக்கொள்ளும் மனோபாவம் கொண்டவன். ஆனால் ஒன்று வேண்டும் என்று அவன் நினைத்துவிட்டால் உடனே வேண்டும். யார் தடுத்தாலும் கேட்க மாட்டான். அதை அடைய முடியலை என்றால் ரொம்ப வெக்ஸ் ஆவான். அதிலிருந்து அவனை வெளியே கொண்டு வருவது ரொம்ப கஷ்டம். அதற்கு காரணம் அவன் வளர்ந்த விதம். பிறக்கும் போதே பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன். அதனால் கேட்டது எல்லாம் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். ஏனென்றால் அவங்க சொசைட்டியில் இதெல்லாம் சகஜம். ஒற்றை மகனாக ரொம்ப செல்லமாக வளர்ந்தவன். அவனுக்கு பிறகு வெகு வருடங்கள் கழித்துத்தான் அவன் தங்கை மோஷிதா பிறந்தாள். அவள் பிறந்த பின் அப்பா மக அப்பா மகளின் பக்கம் போய்விட இவன் அடம்பிடிக்கும் குணம் வளர்ந்து விட்டது. ஆலிவன் கூட சேர்ந்த பின் கொஞ்சம் மாறித்தான் போனான் ஆரோ மாறித்தான் போனான் ஆரோன். வா வால் இல்லாத குரங்கு அத்தனை சேட்டைகள் செய்வான். வகுப்பு தோழிகள் மற்ற பெண்களை வம்பிழுத்து அழ வைப்பான், சைட்டடிப்பான். எதிலும் அளவாகத்தான் செய்வான். நண்பன் அளவை தாண்டும் போது எச்சரித்து தடுத்து விடுவான் ஆலிவன். இருவரும் அத்தனை நெருக்கம். ஆரோன் மனதில் உள்ள அத்தனையும் கொட்டிவிடும் ரகம். ஆனால் ஆலிவன் அப்படி இல்லை, அழுத்தமானவன். அதே சமயம் நட்பிற்குள் ஒளிவு மறைவு இருக்காது.
பர்சனல் விஷயங்கள் எதையும் சொல்ல எதை சொல்ல வேண்டுமோ அதை மட்டுமே சொல்லுவான். எனக்கு அப்பா அம்மா இல்லை, நான் அனாதை என்று ஆலிவனை நினைக்க விடமாட்டான் ஆரோன். எந்த நேரமும் ஒன்றாகவே இருக்கும் நண்பர்கள் அவர்கள். வார இறுதியில் ஆரோன் அப்பா வெங்கட் விடுதியில் அனுமதி பெற்று ஆலிவனை வீட்டிற்கு கூட்டி போய் விடுவார். வார இறுதியில் ஆரோன் வீட்டில்தான் டேரா போடுவான். ஏதோ ஞாபகத்தில் இருந்தவன் சட்டென சுதாரித்து மாடி ஷெட்டை பூட்டிவிட்டு உள்ளே வந்தவன் குளித்து விட்டு வந்து பிரெட் டோஸ்ட் பண்ணி முட்டையும் வெண்ணையும் வைத்து சாப்பிட்டு விட்டு கிளம்பி விட்டான். தன் காரில் வீ வீட்டை வாரம் ஒரு முறை வந்து சுத்தப்படுத்திவிட்டு போய்விடுவார்கள். எல்லாவற்றிற்கும் இங்கே ஆள் உண்டு. காசுதான் அள்ளி கொண்டு போகும். இவன் பெரிதாக செலவு பண்ணும் ஆள் இல்லை. சிறு வயதிலேயே தன் அப்பாவின் டெபாசிட் பணத்தின் வட்டியை மட்டுமே எடுத்து செலவு பண்ணும் ஆள் அவன். அதுக்காக கஞ்சத்தனம் பண்ண மாட்டான். நண்பன்தான் என்றாலும் ஒரு அளவுக்கு மேல் அவனிடம் எதையும் வாங்கி கொள்ள மாட்டான். அதே சமயம் அவனால் செய்ய முடிந்ததை நண்பன் நண்பனுக்காக செய்வான். காரில் போகும்போதே ப்ளூடூத்தில் நண்பனை அழைத்தான். ஹலோ என்று தூக்க கலக்கத்துடன் அவன் கேட்க, என்ன நேற்று ரொம்ப ஓவரா போயிருச்சா, இன்னும் எந்த எந்திரிக்கலையா என்று கேட்க, போடா டேய், எல்லாம் ஒன்னால தான். ஏண்டா நேற்று நீ வரலை? நீ வந்திருந்தா என் லிமிட் தெரியும் உனக்கு, தடுத்திருப்ப. ஓவர் ஆயிடுச்சு என்றான் தடுமாறியபடி. பத்து மணிக்கு குப்தா குரூப்ஸ் கூட மீட்டிங் இருக்கு, உன்னைத்தான் போகச் சொன்னேன். சாரிடா, என்னால் முடியாது, நீயே அட்டன் பண்ணு என்று ஃபோனை வைத்து விட்டான். கோபமாக வந்தது அவனுக்கு. ஆரோன் ஜாலி பேர்வழிதான். ஆனால் இது உன்னோட கடமை, உன் வேலை என்று சுட்டி காட்டினால் தவறாமல் செய்து விடுவான். இப்போ எல்லாம் தலைகீழ பண்ணுறான். இந்த பசங்க வெளிநாட்டுக்கு படிக்க போய் தேவையில்லாததையெல்லாம் கற்றுக்கிட்டு வர்றானுங்க என்று சலித்தான் ஆலிவன். கம்பெனிக்கு நுழைந்ததும் அந்த தொழில் உலகம் அவனை தனக்குள் வாரி சுருட்டி கொண்டது. இது வழக்கம்தான். வெளியே இருக்கும் வரை அவனை நட்பு, காதல் எல்லாம் சுற்றி வரும். இங்கே வந்துவிட்டால் அதெல்லாம் தூரமாக ஓடி போய்விடும். அவனை கண்டு அந்த அளவு மாறிப்போவான். இங்கே ஷார்ட்ஸ் மட்டும் அணிந்து லட்ச ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள பெட்டில் படுத்து உருண்டு கொண்டு இருந்தான் ஆரோன். அவன் இங்கே இந்தியாவில் இந்தியா வந்து ஒரு மாதம்தான் ஆகுது. ஆமாம், நாற்பத்தி ரெண்டு ஆமாம் ப்ளஸ் டூ இருவரும் சேர்ந்து படித்தார்கள். ஆலிவன் வகுப்பில் முதல் மார்க் வாங்கினான். ஆரோன் பாஸ் பண்ணிவிட்டான். ஆலிவன் புண்ணியத்தில். அதுக்காக அவன் மக்கு என்றெல்லாம் இல்லை. உடம்பு வணங்கி படித்து எழுதும் அளவு ஆள் இல்லை, அவ்வளவுதான். ஆனால் அவனால் நூறு மார்க்கும் வாங்க முடியும். ஒரு முறை நண்பனின் தொல்லை தாங்காமல் ஒரு எக்ஸாமில் கணக்கில் நூற்றுக்கு நூறு வாங்கினான். அன்று ஆலிவன் அத்தனை சந்தோஷப்பட்டான். ஆசிரியர் அவனை மனதார வாழ்த்தியவர், எனக்கு தெரியும் உனக்குள் நல்ல அறிவு இருக்கு, அதை பயன்படுத்து என்றார். அவன் அதை காதில் கூட வாங்கலை. அவன் கஷ்டப்பட்டு படித்து இந்த மார்க் வாங்கியது அப்பா அம்மாவுக்காகவோ ஆசிரியர்களுக்காகவோ இல்லையே, நண்பனுக்காக. தான் நூற்றுக்கு நூறு வாங்கிய போது பேப்பரை அவன் முன் போட்டுவிட்டு, இப்போ ஒத்துக்கிறியா என்னால் எடுக்க முடியும்னு என்று கேட்க, எனக்கு தெரியும்டா நீ எடுப்பாயின்னு. அப்புறம் என்ன டேஸுக்குடா என்னை போட்டு படி படின்னு படுத்துற, எனக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு போதும்டா. இந்த நூறு மார்க் வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு தேவை முப்பத்தஞ்சு மார்க், அது போதும். நான் எடுக்கிறேனே, அதுதான் நான் எடுக்கிறேனே என்றவன் அதன் பிறகு எல்லா பாடத்திலும் பாஸ் பண்ணி விடுவான். அதிகபட்சமாக ஐம்பது டு அறுபதுக்கு தான் மார்க் வாங்குவான். அவன் அம்மா அப்பாவும் அதுக்காக பெரிதாக அலட்டிக்கொள்ளவெல்லாம் மாட்டார்கள். எனவே ஆலிவன் விட்டுவிட்டான். ப்ளஸ் டூவில் ஓரளவு மார்க்கு தான் வாங்கினான். ஆனால் அவன் அப்பா அவனை வெளிநாட்டுக்கு போய் படி என்றார். இப்போ வேண்டாம்ப்பா, பிஜி படிக்க போறேன் என்றான். ஓகே என்று பெரிய புகழ்பெற்ற கல்லூரியில் சீட் வாங்கி கொடுத்து விட்டார். அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லையே அவருக்கு. அப்படி பணக்கார வீட்டு பசங்க படிக்கத்தான் டொனேஷன் கொடுத்து சீட் வாங்கி விடுவார்களே. நண்பனும் அதே கல்லூரிக்குத்தான் வரணும் என்று அடம் பிடித்தான். ஆனால் ஆலிவன் மறுத்துவிட்டான். அந்த கல்லூரியில் பெரும் பணம் ஃபீஸ் கட்டணும். எங்கே படித்தாலும் படிக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை. எனவே அவன் ஒரு சாதாரண கல்லூரியில்தான் சேர்ந்தான். ஆரோன் அப்பாவிடம் ஆரோன் அப்பாவால் அவனை வற்புறுத்த முடியலை. உன்னை நான் படிக்க வைக்கிறேன், நீ பணம் கட்ட வேண்டாம் என்று சொல்லியும் ஆலிவன் கேட்கலை. சாதாரணமான கல்லூரியில் படிக்கும் அளவு எனக்கு பணம் இருக்கு, அப்புறம் எதுக்கு அங்கிள் உங்ககிட்ட பணம் வாங்கணும், வேண்டாம் என்றான். சரி என்று விட்டுவிட்டார். ஒரு வாரம் கல்லூரி சென்ற ஆரோன், எனக்கு அந்த கல்லூரி வேண்டாம்ப்பா, நான் ஆலிவன் கூட படிக்கிறேன் என்றான். அது எப்படி முடியும்? ஆலிவன் படிக்கும் கல்லூரி ஒன்றும் சாதாரண கல்லூரி இல்லை. அங்கே நடுத்தர குடும்பத்து பிள்ளைகள் படித்தாலும் அங்கே சீட்டு வாங்க முடியாது. ஏன்னா நல்லா படிக்கிற பசங்க படிக்கும் கல்லூரி. ஆரோன் மார்க்குக்கு உள்ளேயே நுழைய முடியாது. என்னடா இது தொல்லை என்று தலையில் கை வைத்து விட்டார் வெங்கட். ஆரோன் எதற்கும் அலட்டிக்கலை. எனக்கு சீட்டு வாங்கி தாங்க என்று சொல்லிவிட்டான். வேற வழி, மகன் கேட்டு இதுவரை இல்லைன்னு சொன்னதே இல்லையே. அங்கே இங்கே ஆளை பிடித்து ஒரு வழியாக சீட்டு வாங்கி கொடுத்தார். கல்லூரி வாழ்க்கை இன்னும் அவர்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. வார இறுதியில் ஆரோன் வீடுதான். கதவை தட்டிய சத்தம் கேட்டு கண்விழித்தவன் பெட்டில் கைவிட்டு தேடி ரிமோட்டை எடுத்து கதவை திறந்தான். மகன் இருந்த நிலையை பார்த்தே அவன் குடித்திருக்கிறான் என்று கண்டு கொண்டவர், லிமிட் தாண்டக்கூடாதுன்னு தெரியாதா உனக்கு என்று கேட்க, தெரியலடா என்றான். இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு நேத்தே ஆலிவன் சொன்னான் தானே, போக முடியாமல் இப்படி கிடந்தா என்னடா அர்த்தம் என்று வெங்கட் கேட்க, ஓ ஷெட், ஏன் போட்டு படுத்துறீங்க, நான் போனவனாலும் போகலைனாலும் மீட்டிங் நடக்கும் என்றான்.